வணக்கம். நான் எம். முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு போக்சோ இணையதளம் தமிழக அரசு துவக்கம். பாலியல் குற்றங்களால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவ http://www.pocsoportal.in.government.in என்ற போக்சோ இணையதளம், தனிநபர் பராமரிப்பு திட்ட செயலி, குழந்தை பராமரிப்பு இல்லங்களை ஆய்வு செய்வதற்கான செயலி, கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நல வாரியத்தின் உறுப்பினர் சேர்க்கைக்கான www.inwidowwelfareboard.tn.government.in இணையதளம் ஆகியவற்றை அமைச்சர் உதயநிதி நேற்று துவக்கி வைத்தார். போக்சோ இணையதளம் பாலியல் குற்றங்களால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் வழக்குகள் காவல்துறையால் பதிவு செய்யப்படுவது முதல் நீதிமன்ற இறுதி தீர்ப்பு வரை ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் அத்துறை சார்ந்த உயர் அலுவலர்கள் கண்காணித்து வழக்கை விரைவு படுத்த உதவும். குழந்தைகள் தொடர்பான விவரங்கள் யாருக்கும் தெரியாத வகையில் இந்த இணையதளம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தனிநபர் பராமரிப்பு திட்ட செயலியில் குழந்தைகள் இல்லங்களின் ஒவ்வொரு குழந்தையின் ஆரோக்கியம், மனநலம், கல்வி முன்னேற்றம் போன்ற விபரங்கள் பராமரிக்கப்படுகின்றன. குழந்தைகள் இல்லங்களின் ஆய்வு நேரம், இடம், நிறுவன விபரங்கள் உடனுக்குடன் பெறும் வகையில் ஆய்வு மற்றும் கண்காணிப்பு செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளது. கைம்பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், பேரிளம் பெண்கள் தங்களுக்கு தேவையான உதவிகளையும் அரசிடம் இருந்து எளிய முறையில் பெற அவர்களுக்கு அருகிலுள்ள இ-சேவை மையங்களில் www.tnwidowwelfareboard.tn.government.in இணையதளத்தில் பதிவு செய்து கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நல வாரிய உறுப்பினராகலாம். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன், சமூக நலத்துறை செயலர் ஜெயஸ்ரீ முரளிதரன், கமிஷனர் அமுதவல்லி பங்கேற்றனர். நன்றி.